மயிலாடுதுறை நகரில் சிமெண்ட் சாலை போடுவதாக கூறி எம்சான் கலவை கலந்த சாலையை போட்டதால் சாலை பெயர்ந்து பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் அவதி. தரமான சாலையை அமைத்து தர மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் கோரிக்கை. மயிலாடுதுறை நகராட்சி பகுதிகளில் பல்வேறு பகுதிகளில் தார் சாலை மற்றும் சிமெண்ட் சாலைகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கூரைநாடு காக்கும் பிள்ளையார் கோவில் தெரு, காமராஜர் காலனியை இணைக்கும் சாலை, ஐயனார் கோவில் தெரு, சாலிய தெருவை இணைக்கும் சாலை ஆகியன தற்போது புதிய சிமெண்ட் சாலை அமைக்கப்படுவதாக கூறி எம்சான் கலவை உள்ள சாலை போடப்பட்டுள்ளது. இந்த எம்சான் கலவை உள்ள சிமெண்ட் சாலைகள் தரமற்ற முறையில் போடப்பட்டுள்ளதாகவும் சிமெண்ட் பெயர்ந்து வாகனங்கள் ஓட்ட முடியாத நிலையில் இருப்பதாக கூறி பாஜக மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன் தலைமையில் ஹரிகிருஷ்ணன் உள்ளிட்ட பொதுமக்கள் வாறுகோல் கொண்டு தரமற்ற முறையில் போடப்பட்ட சாலையை கூட்டி எடுத்தாலே பெயர்ந்து வருவதை எடுத்து காட்டினர். நகரில் பல்வேறு பகுதிகளில் பல லட்சம் மதிப்பீட்டில் புதிய சாலைகள் அமைக்கும்போது அதனை தரமான முறையில் அமைக்க வேண்டும். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து நகரில் புதிய சாலைகள் அமைப்பதை தரமாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என பாஜக மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன் வலியுறுத்தியுள்ளார்.
சொல்லண்ணே.
பேர் சொல்லி அதே மாதிரி சொல்லணுமா?
அதே சொல்லு.
என் பேர் மோடி கண்ணன், மாவட்ட துணைத் தலைவர் பிஜேபி. இது காமராஜர் நகர், காக்கும்பிள்ளையார் கோயில் தெரு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த சிமெண்ட் ரோடு போட்டிருக்கிறாங்க மக்கள் பணத்தில். மக்கள் பணத்தை ரோடு எம்சேண்டை போட்டு போட்டிருக்கிறாங்க. இப்போ வர்றது மழை காலம், இந்த இது தாங்குமா தாங்காதான்னு நீங்களே பாருங்கள். கூட்டி ஆள்ற மாரி இருக்குது. அக்கம் பக்கம்லாம் ஒரே டஸ்ட்டு. இதனால் வயசானவங்க பெரியவங்களாம் பாதிக்கப்படுறாங்க. அப்போனா இது ஆட்சி வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இப்படி தான் இருக்கும் போல இருக்குது ரோடு. இதில் வந்து ஆணையர்ட்டையும் சொல்லியாச்சு, ரோடு கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டையும் சொல்லியாச்சு. இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கலைன்னா ஒரு வாரத்துக்கு இன்னும் ரெண்டு மூணு நாளுக்குள்ளே ஆர்ப்பாட்டத்தை பண்ணிவிடுவோம் பிஜேபி சார்பாக.